வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட கவி திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு எனது கவி சாதிக்க வேண்டும். சாதனை செய் சார்புடன் நின்று சோதனை வந்தாலும் சோம்பியும் விடாதே. சாதனை செய் சார்புடன் நின்று சோதனை வந்தாலும் சோம்பியும் விடாதே. வேதனை என்று விலகியும் ஓடாதே. போதனையாய் சொல்கிறேன் சாதனை செய். போதனையாய் சொல்கின்றேன் சாதனை செய். சின்ன வயதிலே ஊக்கமும் தேவையே. சின்ன மலர்களாய் விரிந்துமே மிளிர்ந்திடல் நன்றே. சின்ன வயதிலே ஊக்கமும் தேவையே. சின்ன மலர்களாய் விரிந்துமே மிளிர்ந்திடல் நன்றே. சீரோங்கும் நிலைக்கு நின்றிடவும் வேண்டும். சீர மதில் நீயும் சாதனை செய். சீரோங்கும் நிலைக்கு நின்றிடவும் வேண்டும். சீரமதில் நீயும் சாதனை செய். கல்வியும் கலைகளும் கலாச்சாரமும் தேவையே. கல்வியும் கலைகளும் கலாச்சாரமும் தேவையே. கற்றதை உணர்ந்து நிற்பதும் அழகே. கற்றதை உணர்ந்து நிற்பதும் அழகே. கருணை கொண்டே வாழ்தலும் நன்றே. காலமும் வாழ்த்தவே சாதனை செய். கருணை கொண்டே வாழ்தலும் நன்றே. காலமும் வாழ்த்தவே சாதனை செய். படிப்படியாய் முன்னேறு, பகுத்தறிவுடன் திகழ்ந்து விடு. படிப்படியாய் முன்னேறு, பகுப்பறிவுடன் திகழ்ந்து விடு. பாவமும் முளைக்காதே பாரினில் மேலோங்கு. பாவமும் முளைக்காதே பாரினில் மேலோங்கு. பணிவுடன் என்னாலும் ஒப்பரவாய் ஓங்கிவிடு. பணிவுடன் என்னாலும் ஒப்பரவாய் ஓங்கிவிடு. தெரிவாய் தெளிவாய் அறிவாய் சாதிக்க வேண்டும். தெரிவாய் தெளிவாய் அறிவாய் சாதிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.